வாங்க, இப்போ கிரேப் வந்து சீசன் இல்லைங்களா, அதனால் கிரேப்பில் வந்து அல்வா பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது பார்க்கலாம். பாருங்க, கிரேப் வந்து ஸ்வீட்லெஸ் இது இதுதான் நான் வந்து இந்த கிரேப் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம், கால் கிலோ எடுத்திருக்கேன். சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், கிரேப்பெல்லாம் வந்து நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எல்லாம் அந்த குச்சியெல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டிருக்கேன். இதை வந்து அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், கிரேப் நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இதை அப்படியே ஜூஸ் எடுத்துடலாம். ஸ்பூன் வச்சு நல்லா அப்படியே அழுத்தினா ஜூஸ் எல்லாம் அப்படியே கீழே நல்லா வடிஞ்சிரும். சுத்தமாக இந்த மாதிரி அழுத்தி ஜூஸ் க்ளீனாக எடுத்துடலாம். ஜூஸ் எடுத்தாச்சு, கிரேப் ஜூஸு. இதில் வந்து ஃபுட் கலர் க்ரீன் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாதாம் வந்து பொடியாக நறுக்கிப்போம். தோல் எடுத்து நல்லா வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே பொடியாக நறுக்கிடலாம். நல்லா எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிடலாம். அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம்.
முந்திரி இதை பொடியாக நெய் காஞ்சிடுத்து முந்திரி வந்து கொஞ்சம் பொடி பண்ணி போட்டுப்போம். அப்படியே கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு அப்படியே வறுத்துருவோம். எடுத்து வச்சுருக்கிற கிரேப் ஜூஸு ஒரு ஒரு கப்பாக இதில் அளந்து அப்படியே போட்டுடலாம். மூணு கப் போட்டிருக்கேன். இது அப்படியே நல்லா கொதிக்கிட்டோம். அல்வா காய்ச்சி போடுறதுக்காக ட்ரே எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் அப்படியே வந்து நெய் தடவி வச்சுருவோம். அப்படியே வச்சிடலாம். சுகர் ஒரு கப்பு போட்டுடுவோம். மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளாக்ஸ் எடுத்துக்கலாம். தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம் கார்ன்ஃப்ளாக்ஸு.
கார்ன்ஃப்ளவர் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுது அல்வா. அதை அப்படியே வேறு இதில் மாற்றிடுவோம். அல்வா ரெடி ஆகிடுது. அப்படியே இதில் மாற்றிடுவோம். மேலே வந்து அப்படியே பொடி பண்ண பாதாம் வந்து அப்படியே போட்டுடுவோம். பூசணி விதை மேலே அப்படியே கொஞ்சம் போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது கிரேப் அல்வா. அப்படியே கட் பண்ணிவிடுவோம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது கிரேப் அல்வா. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.